முத எல்லாருக்குமே புத்தாண்டுகள் நல்ல வாழ்த்துக்கள் இந்த வருஷம் விஸ்வா இந்த பெயர் அந்த பெயர்லேயும் ஒரு சந்தோஷம் வரும் இவருக்கு வந்த பெயர்கள் குருவதி விக்கிரதி என்னென்னவோ அந்த பேர் கேட்கறதே ரொம்ப கஷ்டமா இருந்தது அந்த மாதிரி எல்லாம் வந்தது பகவான் குருப்பேனால இந்த வருஷம் விஸ்வாவுசு அப்படி பேர் வந்தது நமக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த விஸ்வாவு நாமத்திலே உலகத்துக்கு மக்களுக்கு நல்லதாகும் ஜனங்களுக்கு என்ன வேணுமோ என்ன வித்யா வசதி ஆயு ஆரோக்கியம் என்ன வேணுமோ இந்த பிரஜா பிரதிநிதிகள் இருந்த அப்படியான கவர்மெண்ட் பிரஜா பிரதிநிதிகள் எல்லாம் அவங்களுக்கு தெரியணும் மக்களுக்கு எது வேணுமோ என்ன சௌகரியம் வேணுமோ எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன வேணுமோ படிப்பு ரொம்ப முக்கியமானது ഹെലത്ത് രമ്യമായത് ഇതുവർക്ക് ആധ്യാത്മികമായ വിചാരങ്ങളെല്ലാം എന്താ എന്നെ നടക്കുമോ ശ്രീദേവി അല്ലെരുക്ക് രന്തോഷം ഉണ്ടാത്മികം കൂടെ വേണം നമുക്ക് അപ്പോൾ സോഷ്യൽ மக்களுக்கு சேவா விசாரமாக வைத்திய விசாரமாக டாக்டர் சிவா உங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கு ஸோ ரொம்ப டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாம் கிடச்சிருக்கு வரைக்கும் என்னென்ன பண்ண போகிறதுன்ட்டு ஆத்தியாத்மிக ஆன்மீகமான மெடிடேஷன் என்னது இந்த ராகசாகர இசை பற்றி கூட உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கு சங்கீதம் அப்படி இதெல்லாம் எல்லாம் நடக்கிறது பகவானுடைய கிருப்பை நாங்கள் செய்யும் அப்படி நான் அங்கே நினச்சிட்டு இருக்கேன் ஆனால் அவர்தான் எல்லாம் செய்கிறாரு இனவர்சிபிள் காட் அவன் சுவாமி காண்றதில்லை ఎదు కాదుంటో అది పోయి కాడమే ఇన్విజిబుల్ హ్యాండ్ భగవన్ అప్పుడ పేరు రొమ్మారు ఆరం పేరు స్వామికి ఆరం నమకి ఒకరు విధమైన ఉపాసన పండు సోషల్ యాక్టివిటీ సోషల్ సేవ మనకు సేవ அதே ஒரு பூஜா கஷ்ட காலத்தில் யார் இருக்கிறாரோ பசி யார் இருக்க அவங்களுக்கு உதவி செய்கிறதே ஒரு யோகம் ஒரு பூஜை அப்படி நினச்சிட்டு இருக்கிறாரு அதை நான் தமிழ்நாடுன்னு ரொம்ப பார்த்தேன் அந்த மாதிரி யார் இருக்கோ அவங்களுக்கு சாதம் கொடுக்கறது யாருக்கு இந்த வித்யா வேணுமோ வித்யா தானம் பண்ணுறது படிப்பு தானம் பண்ணுறது அப்படியே ரொம்ப வசதி நல்லா இருந்தால் பணம் இருந்தால் எல்லா கொடுக்கறது சகாயம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கறது கூட ஒரு அது ஒரு பூஜா தான் அப்படி நம்ம பீட்டத்தில் இருந்தால் நம்ம டிவோடிஸுக்கு பக்தர்களுக்கு அதுதான் நாங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்குறது பிரத்யக்ஷ பூஜை உனக்கு வேணும்னு சொன்னால் மனிதனுக்கு சேவை பண்ணுங்கோ அதுதான் பிரத்யக்ஷ பூஜை அப்படி என்ன ஏன் இந்த கோயில் இந்த ஐடல் அதெல்லாம் இருக்கு அப்படி நீங்க கேட்கலாம் ஆமாம் அது கூட ரொம்ப பேருக்கு வேணுமே அது ஒரு மக்களைகளுக்கு சேவை தான் ரொம்ப பேர் அந்த நம்பிக்கை இருக்கே அந்த நம்பிக்கை யார் யார் என்னென்ன நம்பிக்கிட்டு இருக்க அந்த மாதிரி தெய்வங்கள் அங்கே வேணும் அவருக்கு மானசீகமான தைவீகமான ஒரு சமாதானத்துக்கு நம்ம கோயில்கள் வேணும் நமக்கு நம்மளுடைய மனிதனுடைய சம்பிரதாயம் இந்தியாவுடைய சம்பிரதாயம் மகாபாரத சம்பிரதாயம் நமக்கு அது கொஞ்சம் பேருக்கு அது வேணும் சில பேருக்கு நாதம் சங்கீதம் வேணும் அதுதான் நம்பிக்கை அவருக்கு ஸோ அது கூட இந்த பீட்டத்தில் இருக்குது யாருக்கு என்ன வேணுமோ இருக்குது ஒரு மல்டி பஜார் மாதிரியாக இது போயிருக்கு நமக்கு எதுக்கு யார் பன்சார் பன்சார் கடைன்னு சொல்கிறாரு பன்சார் ப பழைய பேர் பன்சார் கடைன்னு சொன்னால் எந்த மருந்து வேணுமோ ஷாப்பில் கடிக்க மாதிரியாக வேணும் அப்படி தான் எனக்கு சங்கல்பம் எனக்கு ஆசை அதுதான் ஒரு தடவை இங்கே வந்தால் யாருக்கு என்ன வேணுமோ அது அது பிடிச்சிட்டு போகும் இன்னொரு எந்த ரிஸ்ட்ரிக்ஷன் ஒன்றுமே இல்லை எந்த மாதிரிதான் பண்ணணும் இப்படி இதாக இருக்கணும் அவங்களே அவங்களே இருக்கிறா நோ ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன் யாரு யாருமே படிப்பு சொல்கிறது இல்லை இதுக்குள்ளே யோகம் யாருக்கு யோகம் வேணுமோ யோகம் எடுக்கலாம் யாருக்கு பாத் பகவத் கீதா பற்றி வேணுமோ அது மெமரி பவர் அது கூட எடுக்கலாம் யாருக்கு இசை பஜன்ஸ் சங்கீதம் நாதம் அது கூட எதுக்கான நாதத்தினாலே இந்த சரீரம் நல்லதாகும் நமக்கு போஜனம் மாதிரி நமக்கு பஜனை மாதிரி போஜனம் இந்த சரீரத்துக்கு நாதம் பஜன் மைண்டுக்கு இசை இல்லாமல் யாருமே இல்லை எல்லாருக்கும் வேணும் இந்த காலத்தில் அது பகவான் புகழப்பு இருக்கட்டும் உலகம் புகழப்பு இருக்கட்டும் பரவாயில்லை ரெண்டாவது சரீர சேவை அந்த மெடிக்கல் சேவை அதுதான் மாணவ சேவை இது டாக்டர் சிவா சொன்ன மாதிரி இந்த மாதிரி நடக்கிறது நாளைக்கூட ஒரு ராக சாகரம் வச்சுட்டு இருக்கீங்க இந்த புதிய வருஷம் ரொம்ப ரெண்டு வருஷம் ஆகிட்டு எடுத்து வந்து ஸோ எல்லாருக்கும் நல்லதாகட்டும் அப்படி ஆசீர்வதித்து அவங்க எல்லாம் சொன்னதெல்லாம் நீ எது எது நோட்டு பண்ணிட்டு இருக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்னென்ன அது பிடிச்சிக்கோணுமோ பிடிச்சிக்கோங்கோ நான் இதற்கும் நாங்கள் எல்லாம் மிடில் க்ளாஸ் பீப்புள் ஆசிரமம் இது அது மட்டும் நினச்சிக்கோங்கோ பணக்காரன் யாருமே இல்லைங்க எல்லா வேலைகள் பண்ணுறாரு கம்ப்யூட்டர் வேலை பண்ணுறாரு வியாபாரம் பண்ணுறாரு சின்ன சின்ன டாக்டர்ஸ் இருக்கு ஒத்திரமே கோட்டி ஆதிபத்தி மில்லியனியர்ஸ் யாருமே இல்லைங்க வேறு வேறு ஆசிரமத்துக்கு அங்கெங்க போய் பார்த்தா பெரிய பெரிய மில்லியனியர்ஸ் எல்லாம் சப்போர்ட் இருக்குது நமக்கு சப்போர்ட்டு മക്കളക്ക് ഏഴുകൾ തന്നെ നമുക്ക് സപ്പോർട്ട് എല്ലാവരും എതാവും പ്രോഗ്രാം വേണമെങ്കിൽ എല്ലാ അവഞ്ചം പോ പണിവിടുവർ അത് തന്നെ നം നമുക്ക് ഇങ്ങനെ ബാങ്ക് ബാലൻസ് എന്ന് നിജമാന ഒരു ബന്ധുക്കൾ നിജമായ ഒരു ഭക്തർ നിജമായ ഏത് ഭക്താണ് അവവങ്ങൾക്കേ വന്നിടും ഇങ്ങനെ സാപ്പിട്ട് പോനെ എനിക്ക് നല്ലതായി எனக்கு வேலை கிடச்சிது இதோ நான் இன்னொரு இந்துத்திற்கு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படி சொல்கிறேன் அந்த மாதிரி ஒரு காட்சி பகவான் தந்திருக்கு நமக்கு இந்த தட்சிண பாரதம் அகஸ்தியர் நிர்மாணம் பண்ணது தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்த கலை இசை எங்குமே இல்லை ஆலயம் பார்த்தா பிரகதேஸ்வரர் ஆலயம் பார்த்தா எப்படி அதெல்லாம் கட்டுனார்தான் இன்ஜினியரிங் எப்படி பெரிய பெரிய கல்கள் எப்படி தூக்குனரங்க மேலே எப்படி போய்விடுத்து கிரைம் எல்லாம் இருக்கு இங்கே தமிழ்நாட்டிலே நவ நவகலா நவவிதமான ஒன்பது தான் இருக்குது சாஸ்திரத்தில் ஆ ஒன்பதும் இங்க இருக்கு ஆஸ்திகர் நாஸ்திக்கர் மாணவ சேவை மாதவ சேவை அதை தமிழ்நாட்டுக்கு ஒரு தமிழ்நாட்டுக்கு வந்து எல்லா சீசன் பார்க்க முடியும் அந்த மாதிரி எல்லா விதமான புராணங்கள் எல்லா விதமான ராமாயணம் எல்லா விதமான பாகவதம் எல்லா விதமான சோசியலிசம் எல்லாம் பார்க்க முடியும் ஒரு தமிழ்நாட்டுக்கு வந்து எல்லாம் கற்றுக்க முடியும் அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே இன்னொரு தடவை சொல்கிறேன் எல்லாருக்குமே நல்லா படிப்பு கிடைக்கட்டும் நல்ல உத்தியோகம் கிடைக்கட்டும் நல்லா சாந்தி இருக்கட்டும் அகாலமாக வந்த வருஷங்கள் அகாலமாக வந்த துஃபான்கள் அகாலமாக வந்த அந்த குவிக்ஸ் எல்லாமே நல்லதாகட்டும் சாந்தி ஆகட்டும் இந்த உலகம் எல்லாம் சாந்தியாக எல்லாருக்குமே നാ പ്രിക്കറേ എന്നാൽ ഇന്നവേസവൽ ദൈവം നീ ദത്താ നെച്ചോ രാ നെനിച്ചിക്കോ യെച്ചോ പഞ്ചഭൂതം നെനിച്ചിക്കോ വായു നനിച്ചോ അഗ്നി നനിച്ചോ പഞ്ചഭൂതം പഞ്ചഭൂതം താക്ക് ദൈവം ത കാത്ത് ഇല്ലാമേ ഇത് നാം ഏർക്കടിയാതെ വിളക്കില്ലാ നാം ഏക്കമില്ലാതെ സൂര്യൻ ഇല്ല ഏർക്കടിയാതെ അതാ പഞ്ചഭൂതങ്ങളാണ് ദൈവം വി കിയു റെസ്പെക്ട് ഇൻ പഞ്ചഭൂതം அதனால பேர்கள் வச்சிருக்கு அந்த பஞ்சபூத்துக்கு தான் ராமான் வைக்கிறேன் என்ன அதுக்குள்ள தோஷம் இருக்குது நல்ல பேர் பகவான் அப்படி வைக்கிற பரமாத்மா அப்படி வைக்கிற அம்மான்னு வைக்கிறேன் இங்கே இருக்கிறது கோயில்கள் இங்கே இருக்கிறது ஆன்மீகமான சம்பத்து கிரேட்னஸ் தமிழ்நாடில் இருக்க மாதிரி எங்கேயுமே இல்லை அதுக்கு சந்தோஷம் தானா நீங்கள் எல்லாம் ரொம்ப அதிருஷ்டக்காரர் இந்த நாட்டிலையும் நீங்கள் எல்லாம் பிறந்திருக்கு உங்களுக்கு எல்லாம் பகவான் அந்த எது வேணுமோ அது இந்த பன்சாரம் அங்கே ஒரு கடை மாதிரியா பஜார் மாதிரியா என்ன ஒரே செல்ட்ருக்கு எல்லாம் கிடைக்கும் ஒரு தடையும் அந்த கடைக்கு போனால் எல்லாம் கிடைக்கும் அந்த மாதிரி தமிழ்நாடுக்கு வந்த எல்லா சீசனு கிடைக்கும் கிடைக்கும் எல்லா விதமான எது வேணுமோ பகவான் வேண்டியது இல்லையா நம்பிக்கை இல்லை அதை எடுத்துக்கோ பகவான் வேணுமா அதை எடுத்துக்கோ ஹாப்பியா மனுஷருக்கு சேவை பண்றியா ஓகே ஒண்ணு வேண்டாம் அப்படியே ஃப்ரீயா நீ இருக்கிறியா அது கூட எடுத்துக்கோ நிறைய குரூப்ஸ் இருக்குங்க எந்த குரூப்பாரும் சரி ஆனா இன்னொருத்தருக்கு தொந்தரவு கொடுக்காம இருந்தோ அதுதான் நான் கொடுக்க சொல்றேன் இன்னொருத்தருக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது அதுதான் எது குரூப்பாலும் சரி என்ன குரூப்பாக பரவாயில்லை ஆனால் உனக்கு உங்கள் ஃபேமிலி நம்பிக்கை இருக்கே அப்பா அம்மா நம்பின் அந்த ஃபேமிலிக்கு நல்லதாகணும் தேசத்துக்கு நல்லதாகணும் உலகத்துக்கு நல்லதாகணும் ஓகே அப்படி தான் நான் சொல்கிறேன் இப்போ பார்த்து எனக்கு சுத்தமாக தமிழ் பேசுறது ரொம்ப கஷ்டம் ஏன்னா சுத்தரை தான் எல்லா பாகமும் கொஞ்சம் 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 பேசணுமே அதான் சுத்தமாக தமிழ் தான் பேச முடியறது இல்லை கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கு அப்படி சொல்லிட்டு புத்தாண்டுகள் ஒன்ஸ் அகேன் இன்னொரு தடவை சொல்கிறேன் எல்லாருக்குமே ஹாப்பி ஹாப்பி நியூ இயர் அப்படி இங்கிலீஷில் கூட நான் சொல்கிறேன் எல்லாம் நீங்கள் எல்லாம் பெரிய கதைகள் எல்லாம் சொன்னார் எனக்கு ரொம்ப இருக்கு எத்தனை சின்ன சின்ன சேவையில் கூட இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மட்டும் நினச்சிக்கோங்க இவங்களுக்கு யாருக்கும் சம்பளம் இல்லை வாலண்டியர்ஸ் இவங்க எல்லாம் வாலண்டியர்ஸ் யாரு அங்கே కిచెన్ కుళ్ళే సేవ వాలంటీర్స్ పూజ వాలంటీర్స్ మెడికల్ వాలంటీర్స్ వాలంటీర్స్ తా వాలంటీయర్స్ ఎలా నేను దా కొ ఇదివరకు కూడా అనుమేనా రగ సగనో నేతకెల్ అవుతురువారు ஹனுமான் சாலிஸா நாங்கள் பண்ணோம் அது பண்ணோம் நேற்றுக்குற ராத்திரி எல்லாம் பெரிய மழை சுற்று மழைதான் எங்கே பார்த்தா மழைதான் அங்கே மட்டும் மழை இல்லை அதே ரொம்ப ஆச்சரியம் எல்லாருக்குமே அவளை காற்று ஹனுமான் ஹனுமான் காத்துன்னு சொன்னால் ரொம்ப இஷ்டம்தான் அவளை காற்று வந்தது ஒன்றுமே அங்கே ஏரியாவில் ஒன்றுமே ஆகலை அந்த பதினைஞ்சு இருபதாயிரம் பேருக்கு மட்டும்தான் சர்க்கிள் தாட்டி கொஞ்சம் வந்து மழை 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 ஸோ இது ஒரு நம்பிக்கை இது உடனே யாரும் மிரக்கல் பண்ணுது ஒரு மெசமரிசம் பண்ணது நடந்தது இது நடந்தது மேயந்திக்க ராத்திரி நடந்தது நீங்கோ டிவி பாருங்கள் உங்களுக்கு என்ன காத்தது அது அந்தந்த காற்று எப்படி இருக்குன்னு சொன்னும் எங்கெந்த வந்தோ தெரியல டாக்டர் ஸோ அதுதான் நம்பிக்கை நமக்கு அந்த மாதிரியும் இவங்களெல்லாம் பார்த்துருக்கு ஸோ எனக்கு பின்னே வந்திருக்கு ஸோ உங்களுக்கு எல்லா இன்னொரு தடவை உங்களுக்கு எல்லாம் தேங்க்ஸ் இந்த ப்ரோக்ராம் எல்லாம் வந்திருக்கு நான் நினச்சி ரெண்டு பேர் மட்டும் தான் வந்திருக்கேன் நினச்சி பார்த்தா நீங்கள் எல்லாம் பந்துகள் ஹாப்பி இந்த ஆசிரமத்துக்கு எல்லாம் மெம்பர்ஸ் தான் நீங்கள் எல்லாம் மெம்பர்ஸ் தான் அப்படி உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் இருந்த எல்லாருக்குமே ಆಂಡಗಳು ಆತ್ತಾಂಡಿ ಚಲಟ್ ಹ್ಯಾಪಿ ನ್ಯೂ ಇಯರ್ ಜೈ ಗುರುದತ್ತ ಶ್ರೀ ಗುರುದತ್ತ ಏನು ನಮ್ಮ ಗುರುದೇವರದ ನಮಗೆ ಮುಖ್ಯ ದತ್ತಾತ್ರೇಯರು ಅದಕ್ಕೆ ತಾ ಸಂಡೆ ಇಲ್ಲಿಯೇ ಇಲ್ಲೇ ವಿಷ್ಣು ವಿಷ್ಣುಪೆಮಾ ಅಪಡಿ ಸಂಡೆ ಇಲ್ಲೇ ಅದ ನ್ಯೂಟ್ರಲ್ಲು ನಮಗೆ ನ್ಯೂಟ್ರಲ್ ದೈವಮ್